Hello மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம ஈரோடே கலக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஏசி ஈஸ்வரன் கம்பெனில தான் இருக்கோங்க. சோ மேட் அப்படின்னாலே எங்க வாங்குறது, ஆன்லைன்ல பாத்திருப்பீங்க, நிறைய பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல எல்லாம் நீங்க போய் பாத்திருப்பீங்க. சோ எல்லாமே ஹை ரேட் கொடுத்துதான் வாங்கியிருப்பீங்க. அதே ஹோல்சேல் கடையில ரீட்டைல் கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சூப்பரான ஷாப் தான் நம்ம ஏசி ஈஸ்வரன் கம்பெனி. சோ இவங்க கிட்ட மேட் மட்டும் கிடையாது, இந்த மாதிரி சென்னிமலை பெட்ஷீட் கிடைக்குது உங்களுக்கு, துண்டு, மேட்டு, மேட்லயே அவ்வளோ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க ஒரே இடத்துல பார்க்க முடியும். ஹோல்சேல் ரேட்டும் இருக்கு, ரீட்டைலும் இருக்குங்க. ரெண்டுமே நீங்க பல்க் பல்கா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ நீங்க ஒரு மேட் வாங்குற இடத்துல பத்து மேட் வாங்கினா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சூப்பரான ஷாப் தான் இன்னைக்கு உங்களுக்காக நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். சோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். சோ எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க மேட்ஸ் எல்லாமே. சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சோ மேட்லாம் என்ன பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி என்ன பிரைஸ் வரைக்கும் வச்சிருக்காங்கிறத நம்ம தெளிவா வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம ஏசி ஈஸ்வரன் கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா நாலாவது லெஃப்ட் தாங்க கிடங்கு வீதி. கிடங்கு வீதியில தான் நம்மளோட ஏசி உங்களுக்கு ஈஸ்வரன் கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்குங்க. சோ இவங்க கிட்ட நீங்க ஹோல்சேலா இருந்தாலும் சரி ரீட்டைலா இருந்தாலும் சரி மினிமம் டூ தௌசண்ட், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ பெஸ்ட் குவாலிட்டியில தரமான பெட்ஷீட் வாங்கலாம், துண்டு வாங்கலாம், கால்முதி வாங்கலாம். இது எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். சோ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆன்லைன் ஆர்டர்ஸ் நீங்க புக் பண்ணிக்கலாங்க. இல்ல நான் டைரக்டா வரணுங்கிறவங்களுக்கு லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். சோ நீங்க அவங்க வாட்ஸ்அப்க்கு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்க ஸ்கிரீன்ஷாட் சென்ட் பண்ணி கூட பை பண்ணிக்கலாம். சோ சென்னிமலை பெட்ஷீட்லாம் இந்த பிரைஸ்க்கு நீங்க தரி ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, கிடைக்கவே கிடைக்காது. நீங்க வாங்கி சேல்ஸ் பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க உங்களுக்கு உங்களோட ஓன் யூஸ்க்கு வாங்குறதா இருந்தாலும் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். ஹோல்சேலுக்கு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னுமே கம்மி பண்ணி கொடுப்பாங்க. சோ அதுக்கு வந்து நீங்க வரி பண்ணிக்கவே வேண்டாம், தாராளமா நீங்களோட ஹோல்சேல் பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார் ஃபர்ஸ்ட் நம்ம கடையில மேட்டு, துண்டு, பெட்ஷீட் எல்லாமே இருக்கு.
ஸ்டார்டிங் பார்க்கலாங்க.
ஸ்டார்டிங்ல நம்ம மேட் பாக்குறோம் அப்படிதானங்க சார்?
ம் இது வந்துங்க பதினஞ்சு ரூபா ஒரு மேட்டுங்க.
என்ன பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க சார்? பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா.
ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிள். இது ரீட்டைல் ரேட் சொல்றீங்க சார்,
ஓகே, வந்து இது ரேட்டு ரேட்டு ஹோல்சேல் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பீங்க.
கொஞ்சம் குறைச்சு கொடுப்பீங்க. சூப்பருங்க. சோ இதெல்லாமே நீங்க நார்மலா வீட்ல வந்து வாங்குற மேட் வெளியில தேர்ட்டி ருபீஸ் வாங்கியிருப்பீங்க. நம்ம சார் கடையில, அதாவது நம்ம ஏசி ஈஸ்வரன் கம்பெனில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓன் மேனுஃபேக்சர்ஸ் அப்படிங்கறனால உங்களுக்கு வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு நல்ல பெரிய மேட் தந்துட்டு இருக்காங்க.
பதினஞ்சு ரூபா. இதுல கலர் கலர் நிறைய கலர் இருக்குங்களா?
ம் இருக்கு பாருங்க.
கலர் நிறைய இருக்குங்க. ஓ சூப்பருங்க சார். சார் இப்ப ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பத்து மேட் வாங்கிடலாம் இல்லைங்களா?
வீட்டுக்கு யூஸ் பண்ண
பத்து ஏனுங்க
நிறையவே வாங்கிக்கலாம்.
நூறு மேட் வாங்கிடலாம்
நூறு மேட் வாங்கி வாங்க.
நூறு மேட் வாங்கிக்கலாம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு.
சார்.
நீங்க
வெளியில வெளி ஷாப்ல ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பத்து மேட் தாங்க சார் வாங்க முடியும். பட் நம்ம கிட்ட எப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம்னு தான் கேட்டேங்க.
அடுத்ததுங்க சார், அடுத்த மாதிரி
அடுத்தது இது இது இதுல
ஃப்ளோர் மேட்.
இது என்ன மாதிரி மாடல்?
இது வந்து கீழே வீட்டுக்கு வெளியில் போட்டால் அந்த மண்ணு தட்டிக்கலாங்க.
சரி,
சரிங்க சார், நல்லா கிரிப்பா நிக்குங்க.
நல்லா இருக்குங்க, கிரிப்பா நிற்குங்க.
இது எவ்வளவு வருதுங்க சார்?
நாலு டைப்பு ஸ்டிச்சிங் போட்டு
இருபத்தஞ்சு ரூபாங்க.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
இருபத்தஞ்சு ரூபா தான்.
இதுலயும் நிறைய கலர்ஸ் அவைலபிள். நல்லா பெரிய மேட்டு இருபத்தஞ்சு ரூபாங்க. சோ இந்த மாதிரி ஷாப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஈரோட்ல ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கிடலாம்.
வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு விற்பாங்க. டிஸ்கவுண்ட்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் சோ
நீங்க ஆன்லைன் வேணாலும் ஸ்வாலோ போயிட்டு நம்பர் கான்டாக்ட்
அடுத்ததுங்க ம்
இருக்கு வாங்கிக்கலாம்.
இது என்ன பிரைஸ் வருதுங்க சார்?
முப்பது ரூபாங்க. ஓவர்
முப்பது ரூபா தானுங்களா?
முப்பது ரூபா தாங்களா?
முப்பது ரூபாங்க.
பரவாயில்லையே.
சூப்பருங்க. சோ இதுலயும் நிறைய கலர்ஸ் பாப்பீங்க, டார்க் கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க.
கலர்ஸ் எல்லாம் இருக்குங்க.
சோ எல்லாமே இப்ப உங்களுக்கு சாம்பிளுக்காக தான் ரெண்டு ரெண்டு பீஸா காட்டுறோம். நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா ஆயிரம் பீஸ் கூட வாங்கிக்கலாங்க.
இன்னும் நிறைய வாங்கலாம்.
சோ அந்த அளவுக்கு
எவ்வளவு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க.
எனக்கு வாங்கிக்கலாம்.
குவாலிட்டி இருக்குங்க.
சரி,
ஓகேங்க சார். நெக்ஸ்ட்டுங்க வெல்வெட் மேட்டுங்க.
இது
வெல்வெட்
சூப்பருங்க.
வெல்வெட்டுங்க.
எவ்வளோங்க சார் வருதுங்க?
Thirty rupees.
Thirty five.
thirty rupees தான். பின்னாடி வந்து அந்த ரப்பர் இருக்க மாதிரி ரப்பர்
ரப்பர் கிரிப்புக்காக ரப்பர் கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகேங்க.
கொடுத்துருப்பாங்க. பாத்ரூம் அங்கெல்லாம் வந்து இது பண்ணிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
இது போட்டுக்கலாம் இல்லைங்களா? ஓகேங்க சார்.
ம் அதில் அதுலேயும் ஸ்கொயர் டைப்புங்க.
ஓகேங்க. ஸோ அதுலேயே
இதுவும் அதே ரேட்டு
அதே
ஸ்கொயர் டைப்.
தானுங்களா?
ரேட் தான் வருங்க.
ஓகேங்க சார். முப்பத்தஞ்சு ரூபாங்க. இது வந்து நம்ம ரீட்டைல் ரேட் சொல்லிட்டு இருக்கோம் அப்படிதானங்க சார்?
தேர்ட்டி ஃபைவ். ஆமாங்க ஆமாம். ஹோல்சேலில் குறைச்சி கொடுப்போங்க.
ஓகேங்க சார்.
இன்னும் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு ரூபா அந்த மாதிரி கம்மியாகும் இல்லையா?
ம் குறைச்சி கொடுப்போங்க.
கம்மியாகுங்க, கம்மியாகும்.
சரி,
இது
ஓகேங்க சார்.
அடுத்துங்க சார்.
பாருங்க, மேட்லயே எவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்கன்னு.
இதுலேயே இதுலேயே டிசைன்ஸ் இருக்குங்க. அதுலேயே ஃபார்ட்டி ருபீஸ் வருங்க.
எவ்வளவு வருதுங்க சார்? Forty Rupees.
Forty rupees.
ரொம்ப நல்லா இருக்குங்க. முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி போட்டால் முன்னாடி கிரிப்புக்காக ரப்பர் கொடுத்துருக்கோம்.
குவாலிட்டி நல்லா இருக்குங்க. பின்னாடி கிரிப் கிடைக்கும். ஓகேங்க. நீங்க ஹால் எல்லாம் ஹால் பாத்ரூம்ஸ்க்கு எல்லாம் போறதுக்கு நல்லா இருக்கும்.
பாத்ரூம்ல எல்லாம் வழுக்காம இருக்கிறதுக்கு இது ரொம்ப பெட்டரா இருக்கு. டைல்ஸ்லயே வழுக்கும்.
ஓகேங்க சார். ஓகேங்க. நல்ல
மேட்டீரியல்
ம் கிளாத் கிளாத் மட்டும் தாங்க, யான் மேட்டுங்க.
லென்த்துங்க. நல்ல கிளாத் மேட் மாதிரி இருக்கேங்க சார். ஓகேங்க. இது எவ்வளவு வருதுங்க சார் நம்ம கிட்ட?
தேர்ட்டி ருபீஸ் வருங்க.
எவ்வளோங்க sir?
முப்பது ரூபா தானா?
Thirty five rupees thirty five rupees.
Thirty five rupees retail rate தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, நம்ம ஏசி உங்களுக்கு ஈஸ்வரன் பாயிண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆன்லைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஆன்லைன் கஸ்டமரா இருக்கீங்கனாலும் ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாங்க. ஸோ இது
பரவாயில்லைங்க, இது முப்பத்தஞ்சு ரூபாலும் பரவாயில்ல. வெளியே எவ்வளோங்க சார் விற்பாங்க இதெல்லாமே?
ம் fifty five sixty.
Fifty five சிக்ஸ்டி.
fifty five அந்த மாதிரி வைப்பாங்க.
ஸோ நம்ம கிட்ட எல்லாமே பாதி ரேட் தான் ரீட்டைலுக்கு இல்லைங்களா?
ஆமாம், ரேட்டு ஹோல்சேல் ரேட்லேயே ரீட்டைல் தராங்க.
வீட்டுக்கு யூஸுக்கும் உங்க கடை யூஸுக்கும் ரொம்ப பெஸ்டா இருக்குங்க.
கண்டிப்பாங்க.
ம்
இதெல்லாம் welcome mat.
Welcome mat
welcome மேட்டுங்க.
முன்னாடி ஹால்ல அந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம்.
நல்லா
போட்டுக்கலாம்.
சூப்பரா இருக்குங்க சார்.
லுக்காக இருக்குங்க.
மெட்டீரியல் நல்லா இருக்கு.
ஐம்பது ரூபாங்க.
ஐம்பது ரூபா,
ஐம்பது ரூபாங்க.
ஐம்பது
ஐம்பது ரூபா.
நல்லா இருக்கு.
ரூபா வருதுங்க. ஸோ வெளியில நூத்தி பத்து ரூபாய்க்கு கிடைக்குதுங்க.
கொஞ்சம் லென்த்தியா வருது.
இங்க ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குது.
ம் நூறுரூவா நூறுரூவாய்க்கு விற்கிறாங்க.
ஆமாங்க சார், சூப்பரா இருக்குங்க. ஓகேங்க
நல்லா இருக்குங்க. ம் நிறைய கலர்ஸ் இருக்குங்க.
நிறைய கலர்ஸ் அவைலபிளுங்க.
ஓகேங்க சார். Welcome mat நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்தாச்சு. ஸோ ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல மேட்ல அவ்வளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிராஸ் மேட் வேணும்னாலும் வாங்கிட்டு. இது என்ன மேட்?
மேட்
ஆ பின்னாடி கிரிப் இருக்குங்க.
ரப்பர் மேட்டுங்களா?
ரொம்ப நல்லா இருக்குங்க.
கிரிப் நல்லா கிடைக்குங்க.
இங்கே நல்லா அதுலேயே பாயிண்ட் இருக்கு.
ஓகேங்க சார்.
சரி,
போர்ட்டிகோ ஹால் எல்லாம் போட்டுக்கலாம் இல்லைங்களா?
ம் நல்லா இருக்குங்க.
நீட்டா இருக்கும். என்ன ரேட்
ரேட் வருதுங்க sir?
One twenty one twenty.
One twenty. ஓ சூப்பருங்க. கிராஸ் மேட் மாதிரி இருக்கு
ஆமாங்க.
இது?
இல்லைங்களா?
ஆ முன்ன வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்குங்க.
எதுனா எதுக்கு போடுவாங்க சார் இது? மண்ணு
மண் இதெல்லாமே தயிர்.
ஆ
ஓகேங்க சார். ஸோ நிறைய பேர் வந்து நீங்க வெளியில வாங்கிருப்பீங்க, பட் ஹோல்சேல் ரேட்டுக்கே ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் ஹோல்சேல் எடுத்து இன்னும் அதிகமாக குறைச்சி குறைச்சி குறைச்சி.
இன்னும் குறைச்சு கொடுத்துக்கலாம் இல்லைங்களா? சோ இதுலயே பாருங்க கலர்ஸ் நிறைய இருக்குங்க. நம்ம வந்து ஒரு கிரீன் கலர்ல மட்டும்தான் பாத்துருப்போங்க.
ம்
சோ இங்க பாருங்க சாரோட ஷாப்ல நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள்.
ஸ்பைக் டோர் மேட்ஸ் நல்லா இருக்கு.
ஓகேங்க.
அடுத்துங்க சார், கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ்
ஒவ்வொரு மேட்லயும் நாங்க வந்து சும்மா சாம்பிள் தான் காமிக்கிறோம்.
இது அப்படியே சிங்கிள் கலர்.
காமிக்கிறோம்.
ம்
நிறைய கலர்ஸ் வந்துட்டு இருக்கு.
ஓ பிளாக்ல எல்லாம் இருக்குங்களா? சூப்பரா இருக்குங்க சார். சோ இவ்வளவு கலர்ஸ் வந்து நம்ம ஷாப்ல தான் பாத்துருக்கோங்க. நாங்களே நிறைய ஷாப் போயிருக்கோம், பட் இவ்வளவு வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் பார்த்தது இல்லைங்க. சோ நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு பேட்டர்ன்லயுமே அவ்வளவு கலர்ஸ் அண்ட் யூனிக்கா கொடுத்துருக்காங்க. சோ கண்டிப்பா ஆன்லைன் வேணுங்கிறீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இது கிராஸ் மேட் இல்லையாங்க சார்?
கிராஸ் மேட்டுங்க.
ஓகேங்க சார்.
இதெல்லாம் என்ன ரேஞ்சஸ் கொடுக்குறீங்க?
இது வந்து இந்த பீஸ்ல அறுபது ரூபாங்க.
சரிங்க,
அறுபது ரூபா.
ஹோல்சேல் குறைச்சி தரலாங்க.
சரி, இதே மாதிரி நம்ம ஒரு ஃப்ளோர்ல
குறைச்சு தரலாங்க.
ம்
போடணும் இந்த
ஃப்ளோருக்கு வேணா
ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுங்க.
போர்ட்டிகோல போடணும் அந்த மாதிரிலாம்.
ஸ்கொயர் ஃபீட்டாக
சார் எப்படிங்க உடனே ஆர்டர் பண்ணா கிடைச்சிருமாங்க சார், இல்ல ஒன் ஆர் டூ டேஸ் ஆகுங்களா?
ரெண்டு நாள் அதிகபட்சம் மூணாவது நாள் தெரியுது.
மூணு நாள்.
ஆ, இதை விட அதிகமா புல்லு வேணும் அப்படின்னாலும் பண்ணிடலாம்.
ஓகேங்க சார், ஓகேங்க, சூப்பருங்க.
எடுத்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
சரிங்க சரிங்க
ரெடியா நிறைய பீஸ் இருக்கு இல்லைங்களா?
இருக்கு இருக்கு.
ஓகேங்கண்ணா.
சரிங்க.
கிச்சனுக்கு போடுற மேட் என்னென்ன சைஸ் இருக்குங்க நம்ம கிட்ட?
ம்,
ஓகேங்க.
Two by four, two by five,
இல்லை என்ன ரேட் வருங்க சார் இது?
ஓ செமையா இருக்குங்க.
two by hundred rupees, hundred twenty, two hundred.
அவ்வளோதானுங்களா?
அவ்வளவுதானுங்களா? சூப்பர் சூப்பருங்க, நல்லா இருக்குங்க சார் உண்மையாலுமே.
ரீட்டைலுக்கே அவ்வளோ தரீங்க. ஹோல்சேல்னா இன்னுமே ப்ரைஸ் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்க வாங்கிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க. ஆமாம், ரெண்டு கார் எடுப்பேன்.
இது பாருங்க, இதெல்லாமே நீங்க ஒரு பத்து பீஸ் மாதிரி வாங்கிட்டீங்கன்னா அழகா கொரியரே வாங்கிக்கலாங்க. அந்த அளவு உங்களுக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க.
நல்லா துவைக்க துவைக்க நல்லா இருக்கும். சார் நெக்ஸ்ட் பாக்குறது என்ன மேட்டுங்க?
சாஃப்ட் ஆயிடும்.
என்னங்க சார் இவ்வளோ லென்த்தா இருக்கு
கிச்சனில் போட்டிருக்குங்க.
Kitchen mat.
கிச்சனில்
சார் தனித்தனியா போட்டு வலிக்கிட்டு இருக்கிறதுக்கு இது நல்லா சூப்பரா இருக்குங்க மெயினா.
கிரிப்பா
சோ நிறைய லேடிஸ் வந்து இது விரும்புறீங்க, பட் எங்க கிடைக்குதுன்னு தான் தெரியல. சார் இதோட பிரைஸ் எவ்வளவுங்க சார் வருது?
ஒன் ஃபிஃப்டி
அவ்வளவுதானுங்களா?
சார்?
ஒன் ஃபிஃப்டி நூற்றம்பது ரூபா இருக்கு.
வீடியோக்காக சொல்றீங்களா இல்ல உண்மையான ரேட்டே தானா?
ஒன்
உண்மையான ரேட்டே இதுதான்.
உண்மையான ரேட்டு தான் ஒன் ஃபிஃப்டி தான்.
இங்க பாருங்க,
ஒன் ஃபிஃப்டி ஆமாங்க.
செம்மையா இருக்கு பாருங்க.
ஹோல்சேலுக்கு உங்களுக்கு ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்காங்க சார். சோ வெறும் ஒன் பிப்டி ருபீஸ் இருந்துச்சுன்னா கிச்சன் ஃப்ளோர் மேட் வந்து வாங்கிக்கலாம். அதுவுமே நீங்க ஒன் பிப்டி தான், உங்களுக்கு பத்து கூட வாங்கிக்கலாம்.
கலர்ஸும் நிறைய இருக்கு.
ஹால்ல போட்டுக்கலாம், சோஃபா பக்கத்துல போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ்ங்க. இந்த மாதிரி பெரிய மேட் வந்து வெறும் ஒன் பிப்டி ருபீஸ் மட்டும் தான்.
ஒன் ஃபிஃப்டினா சான்சஸ்
சோ வேணுங்கிறீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணி. மேட் பார்த்தாச்சு, அடுத்து என்ன நம்ம கிட்ட இருக்கு?
பார்த்தாச்சு.
அடுத்தது வந்து டவல் பார்க்குறேங்க.
டவல்.
டவலுங்களா?
ஆமாம், டவல்
சூப்பருங்கண்ணா.
பெட்ஷீட்னு நினைச்சிட்டு நானு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, ஆமாம் டவலுங்க.
டவலுங்களா இது?
சரிங்கண்ணா,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சுக்கு ஐம்பத்தி நாலு இருக்குது,
ஆ
சரிங்கண்ணா, சரிங்க.
முப்பதுக்கு அறுபது இருக்குது. இதில் ஜக்காடுன்னு பிளைனு செக்குடு இதெல்லாம் இருக்குதுங்க.
ம், அங்கே ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சு காமிச்சிருங்கண்ணா.
ஆ ஓப்பன்
ஏன்னா இதை பாக்குறதுக்கு நானே ஆர்வமா இருக்கேன், மக்கள்
என்ன பிரைஸ் வருதுங்கண்ணா?
இது பாருங்க.
இதை விட ஆர்வமா இருப்பாங்க.
நல்ல பெரிய துண்டு. ஒரு இதுல நாலு பீஸ் இருக்குமாண்ணா?
ஆமாம், செப்பரேட்டாக இருக்குங்க.
சரிங்க
ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
ஒவ்வொரு பீஸும் செப்பரேட்டாகவே இருக்கும். நாலு பீஸ் வரும் ஒரு தானுக்கு.
சரிங்க. எவ்வளோண்ணா வருது?
நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாமா இல்ல கட் பண்ணி இருக்குமாங்கண்ணா?
இது பாருங்க. இல்லை, தனித்தனியாகவே இருக்கு. நீங்கள் கட் பண்ணவே தேவையில்லை.
அப்படியே எடுத்து கோடு அடிச்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், இது பாருங்க.
இது நீங்களே மேனுஃபேக்சர் பண்றீங்க?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தானு நூற்றி அறுபது ரூபாலேருந்து இரநூறுவா வரைக்கும் இருக்குதுங்க.
நல்ல பெரிய துண்டு.
குவாலிட்டி பொறுத்தவரை நல்லா இதாக இருக்கும்.
நாலு
இது இரநூறுவா தாங்க.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு கம்மி ரேட்லேயும் இருக்குது.
ஓ அப்படியே நாலு பீஸ் வந்து இரநூறுவா, இரநூறுவா.
ஆமாம் ஆமாம், நாலு பீஸுமே சேர்ந்து.
ஆனா ரீட்டைல் ரேட்டு
ஆமாம், வெளியே.
ஒரு பீஸ் சார் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம், ரீட்டைல்.
நாலு பீஸுமே சேர்த்து இரநூறு வருமா?
இரநூறுவா தான். ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இங்க பாருங்க, இதுல கலர்ஸ் ஏகப்பட்டது இருக்கு, மாடல் எக்கச்சக்கமா வச்சிருக்காங்க. துண்டெல்லாம் ஓன் மேனுஃபேக்சர்ஸ் அப்படிதானுங்கண்ணா?
கொடுங்க, அது கொஞ்சம் பார்க்கலாம்.
ஓகேங்க.
அது கொடுங்க, கையில கொடுங்க. நல்லா இருக்கு பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கு. நல்லா அழுத்த திருத்தமா இருக்கு.
நல்ல துவைக்க துவைக்க நல்லா கெட்டியாகுங்க.
நிறைய ஆல்ரெடி அந்த மாதிரி ஜென்ஸுங்களுக்குலாம் இது நல்லா இருக்கும்.
ஆ பாருங்க, அதுலேயே பிளைன் பாருங்க.
இடுப்புல கட்டுறதுக்கு நல்லா இருக்கும். ஓ சூப்பரா இருக்குங்கண்ணா இது.
அதுலேயே பிளைனுங்க.
ம்,
ஓகேங்கண்ணா.
ஆமாம், மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கலர் வரும்.
ஏழு கலர்.
ஆமாம், செக்குடுலேயும் ஏழு வரும், பிளைன்லேயும் ஏழு வரும்.
சரிங்கண்ணா.
ஆ, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை பாருங்க, இது பாருங்க.
ஓ இந்த துண்டு அவைலபிள் இல்லைங்களா?
ஆமாங்க,
சோ இதெல்லாம் நம்ம வெளியில வந்து ஒரு துண்டே நூத்தி பத்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருப்போம்.
இது பார்த்தீங்கன்னா ஆமாம், இந்த துண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வரும்.
இல்ல நம்ம வெளிய தின்னா இருக்கும். இதெல்லாம் நல்லா திக்கா இருக்கு. ஆ,
ஆமாங்கண்ணா.
நம்ம வந்து உங்களுக்கு இரநூறுவாய்க்கு தரோம்.
இரநூறுவாய்க்கு.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம், பார்த்தா பெட்ஷீட் மாதிரி நல்லா நெருக்கமாக இருக்கும், நல்லா லென்த்து கரெக்டாக இருக்கும்.
ஹோல்சேல் பிரைஸ்க்கே ரீட்டைலுக்கே கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
சரிங்க.
ஆமாம் ஆமாம், காட்டனுங்க, பியூர் காட்டன்,
எல்லாமே காட்டன் துண்டு.
எல்லாமே நாலு பீஸ் வருமாண்ணா?
பியூர் காட்டனுங்க.
நாலு பீஸ் வரும்.
ஆமாம் ஆமாம்
நாலு பீஸ்
நாலு பீஸ்
ஆமாம்,
ரேட்டா சொல்றீங்க.
இரநூறுவா.
நாலு பீஸ் ரேட்டு.
சரி,
ஒரு பீஸ் இல்லை, நாலு பீஸ் சொல்கிறேன்.
துண்டெல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா
எடுத்து போட்டு சேல் பண்ண சேல் பண்ணாவே ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளவு இரநூறு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு தாராளமா வச்சு சேல் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க. ஆமாம் ஆமாங்க.
சேல்ஸ் பண்ணிக்கலாங்க.
பேசாம துண்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருங்க இந்த வீடியோ பார்த்துட்டு.
கண்டிப்பா யாராவது பிசினஸ் பண்ற ஐடியா இருந்துச்சு, வீட்ல வந்து சாரீஸ், டாப்ஸ், உங்களுக்கு வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ், நைட்டி எல்லாம் கூட வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பீங்க.
இல்ல, இது ஒரு நல்ல ஐடியா.
ஆமாங்க.
சோ இது டவல் டவல் மேட்டு பெட்ஷீட்டு
வியாபாரத்துக்கு வாங்கும்போது உங்களுக்கு இன்னும் நம்ம வந்து கம்மியாக
இன்னும் கம்மியா கொடுக்குறீங்களா?
கம்மியா வாங்கிக்கலாம்.
Super super.
பண்ணி கொடுக்கலாங்க.
So இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நீங்க நம்ம ஏசி ஈஸ்வரன் இதுல பாத்தீங்கன்னா நீங்க கம்பெனில வந்து வாங்கிக்கலாம்.
ஈஸ்வரன் கம்பெனி. ஆமாம், ஏசி ஈஸ்வரன் கம்பெனி.
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இது வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாலுமே இந்த ப்ராடக்ட்ஸும் நீங்க வந்து சேல்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மினிய ஒரு ஷாப் வச்ச ஒரு ஃபீல் வந்துரும். அப்படிதானுங்கண்ணா?
ஆமாம், கம்பல்சரி.
நெக்ஸ்ட் என்ன பாக்குறோங்கண்ணா?
அடுத்து ஓகேங்க. நான் நெக்ஸ்ட் நான் இது என்னன்னா
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டஸ்டர் கிளாத்துங்க.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், இது வந்து சமையல் கட்டுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுறது. இது
ஓ, கிச்சன்
எது?
நல்லா சாஃப்டாகவும் இருக்கும்.
டவலாவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, இதில் ஒரு மூணு நாலு சைஸ் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாலேருந்து இருக்குங்க.
சரிங்க.
உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா, நூறுரூவா அந்த ரேஞ்சில் கூட எடுத்துக்கலாம்.
நூத்தி இருபது ரூபா தான்.
ஆ, நூற்றி இருபது.
டஸ்ட் எல்லாமே வந்து கிளியர் பண்றதுக்கு ஈஸியா எல்லா இடத்துலயும் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமாம், கிளியர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா சா இதாக இருக்கும்.
மிஷினரிஸ் வச்சிருக்கவங்க,
ஓகேங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
கிளீன் பண்றவங்க, கிச்சன்ல
ஸோ கிச்சனுக்கு மெயினா யூஸ் ஆகும் லேடிஸ்க்கு.
ஆமாம், மெயினாக. ஆமாம், மெயினாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேலைக்காரங்களா வர்றாங்கன்னா ஒன்னொன்னு ஒரு பண்டல் வாங்கிட்டு ஒன்னொன்னு கொடுத்துக்கலாம். ஓகேங்கண்ணா. எவ்வளவு வருதுங்கண்ணா இது?
உங்களுக்கு நூற்றி இருபது ரூபா, நூற்றி பத்து ரூபாலேருந்து இருக்குங்க.
சரிங்க.
ஆமாம், குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும்.
ஓகேங்கண்ணா. நெக்ஸ்ட் காட்டுங்கண்ணா.
சாஃப்ட் இது பாருங்க,
சாஃப்ட் டவல்
ஒயிட் டவல்லையும் சாஃப்ட்.
ஒயிட் டவலில் வந்து ரொம்ப சாஃப்ட் டவலு.
சரிங்கண்ணா.
உங்களுக்கு ஏசி
ஓகேங்க. ஓ, ஓன் பிராண்டுங்க.
பிராண்டடா? ஓ சூப்பர்.
தான் ஓன் பிராண்டு பாருங்களேன்.
இது எவ்வளோண்ணா வருது?
இது உங்களுக்கு நாற்பது ரூபா வரும் ஒரு பீஸு.
நாற்பது ரூபா. ஓப்பன் பண்ணி காமிச்சிருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஒயிட் டவல் நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க.
டவலு வந்து கையில் இருக்கிறதே
ஸோ இதெல்லாமே தறியில இருந்து நெஞ்சு உங்களுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க.
அதுவும் கோல்டன் கலர்ல போட்டிருக்காங்க. யார் வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஜரி ஒர்க் சூப்பரா இருக்கு பாருங்க.
செமையா இருக்கு,
தோல்ல போட்டீங்கனாலே ஒரு கெத்து இருக்கும். சோ அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
ஒயிட் டவல் மாதிரி பியூர்ல வந்து
ரேட்டுக்கு இந்த
பியூர் ஒயிட்டுங்க.
குழந்தைங்களுக்குலாம் கிடைக்காது.
ரேட்டுக்கு நாற்பது ரூபாய்க்கு உண்மையா எங்கேயுமே கிடைக்காது.
ஆமாங்க,
மிஸ் அவுட் பண்ணாம வாங்கிக்கோங்க.
குழந்தைங்களுக்குலாம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்கண்ணா.
கிச்சன் மேட்டுங்க.
கிச்சன் டவலா?
Kitchen towel.
Okay okay.
ஓகேண்ணா.
ஆமாம், இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டஜன் நூற்றி பத்து ரூபா வருதுங்க.
நூத்தி
டசனே நூத்தி பத்து ரூபா தானா?
டஜனே நூற்றி பத்து, பன்னெண்டு பீஸுங்க.
பத்து ரூபா தாங்களா?
டசனே நூத்தி பத்து ரூபா.
ஆமாம், பன்னெண்டு பீஸ் இருக்குங்க.
பன்னெண்டு இருக்குங்க.
ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம், இல்ல
ஆமாங்க,
ஓகேங்க.
ஒரு ஒரு மாசம் தூக்கியே போட்டுக்கலாம்.
டஜனே உங்களுக்கு நூற்றி பத்து ரூபா தான் வரும்.
நீங்க செமையா ரேட்டுங்க.
பார்த்தீங்கன்னா கலர் பாருங்க, ஆறு, ஆமாம்,
கலர் நிறைய இருக்கு.
நாலஞ்சு கலர் இருக்குங்க.
ஆறு ஏழு கலர் பக்கமாக வரும்.
ஏழு கலர்.
ம்
இங்கே பாருங்க, ரெட்டு.
சரிங்கண்ணா.
அங்கே பாருங்க, blue, navy blue இருக்குது,
Black, blue, navy blue, ஆஷ் இருக்கு.
ம்
க்ரீன் இருக்கு, அடுத்தது ரெட் இருக்கு, ரோஸ் இருக்கு.
ஓகேண்ணா. ரெட் இருக்கு. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஆ, அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ப்ளூ, ராமர் ப்ளூ.
ராமர் ப்ளூ இருக்கு. எல்லா கலரும் இருக்குங்க.
ஆமாம், கலர்ஸ் நிறையா இருக்கு.
ஸோ ஒரு டஜனே எவ்வளோங்கண்ணா?
உங்களுக்கு நூற்றி பத்து ரூபா தான் வரும்,
நூத்தி பத்து ரூபாய்க்கு பன்னெண்டு பீஸ் வந்துடும்.
நூத்தி பத்து ரூபா.
பன்னெண்டு பீஸுங்க.
ஓகேங்கண்ணா.
என்னது
இது பாருங்க, இது வந்து பெட்ஷீட்டுங்க.
பெட்ஷீட்டாண்ணா?
ஆமாம், பெட்ஷீட்டு அது
பெட்ஷீட்டுங்களா?
ஓகே.
ரொம்ப சீப்பாக நாங்கள் கொடுக்குறோம்.
எவ்வளோங்க?
ஆமாம், இது குழந்தைங்களுக்கு ரொம்ப செப்பரேட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
எவ்வளோக்குண்ணா கொடுக்குறீங்க?
இந்த மாதிரி இது எண்பது ரூபா தான்.
சரிங்க.
எண்பது ரூபா தானுங்களா?
பெட்ஷீட்டு ஒரு பெட்ஷீட் தாங்க,
எப்படின்னா ஒரு பெட்ஷீட் இருக்குமா ரெண்டு இருக்குமா உள்ள? ஓகே.
ஒரு பெட்ஷீட்
ஒரு எண்பது ரூபாய்க்கு
எண்பது ரூபாய்க்கு தரோம். ஆமாங்க, இதில் கலர்ஸ் நிறையா வருது.
காமிங்களா? சோஃபா எல்லாத்துக்கும் வச்சுக்கலாமா?
ஆமாம், சோபாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
விரிச்சுக்கலாம். வச்சுக்கலாம். குழந்தைங்களும் ரொம்ப வெயிட்டா போத்த மாட்டாங்க, அவங்களுக்குலாம் இதை கொடுத்துக்கலாம்.
குழந்தைங்க வெயிட் போத்த முடியாது, அதுங்க குழந்தைங்களுக்கு
நான் ஒண்ணு மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்கண்ணா.
ஒன்னு ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
எல்லாமே உங்ககிட்ட சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்குதுண்ணா. பரவாயில்ல, இத்தனை நாள் எங்களுக்கு இந்த ஷாப் தெரியாம போச்சு.
நல்லா லென்த்தாவே இருக்குங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு. அது துவைக்க துவைக்க நல்லா கெட்டியா இருக்கும். நல்லா எவ்வளவு லென்த் பாருங்களேன், சூப்பரா இருக்குங்க.
பாருங்க, எண்ணெயவே மறைக்கும்.
கண்டிப்பா இந்த சம்மருக்குலாம் இந்த சம்மருக்குலாம் வந்து வெயிட்லெஸ்ஸான பெட்ஷீட்
ஆமா, உண்மையா மறந்துச்சு.
ஆமாம்
பார்க்கணும்னா நீங்க இது வாங்கிக்கலாம்.
இந்த பெட்ஷீட் டிராவலிங்க்கும் யூஸ்
இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஆமாங்க.
பண்ணலாம். பெஸ்ட்.
டிராவல்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அது இந்த ரேட் பெஸ்ட்.
நெக்ஸ்ட்டுங்கண்ணா, இதெல்லாமே கலர்ஸுங்களா?
அடுத்தது பாருங்க, ஆ கலர்ஸ் நிறையா இருக்குங்க அதில்.
சரிங்கண்ணா.
சரி,
நெக்ஸ்ட்டுங்கண்ணா,
அடுத்தது பாருங்க, இது இது பியூர் காட்டன் தான். முதல்ல காமிச்சதும் காட்டன் தான், இதுவும் காட்டன் தான்.
பியூர் காட்டன். சரிங்கண்ணா.
ஓகே.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நூற்றி இருபது ரூபாலேருந்து இருக்குதுங்க.
ஓ, இது
நூத்தி இருபது ரூபால இருக்கு.
ஆமாம், நூற்றி இருபது ரூபா.
நூத்தி இருபது. அதோட கொஞ்சம் நல்லா திக்னஸ் வரும் ஏங்கண்ணா?
கொஞ்சம் அதை விட திக்னஸ் இருக்கும், சைஸ் வித்தியாசம் இருக்குங்க உங்களுக்கு.
சரிங்க. ஓகேங்கண்ணா.
குளிர் தாங்க நல்லா.
அதை விட லென்த் இருக்கும்.
குளிர்.
பாருங்க,
ஓகேங்கண்ணா.
சரிண்ணா, அடுத்ததுண்ணா
அடுத்ததுங்கண்ணா,
அடுத்த சைஸ் இது பாருங்க.
அண்ணா இதெல்லாம் நாங்க எங்க வீட்டு சோஃபாக்கெல்லாம் வாங்கியிருக்கோங்கண்ணா.
இது அதே மாதிரி தான் நூற்றி இருபது ரூபா ஸ்டார்டிங் இருக்குங்க.
சூப்பரா இருக்கு. ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி இது டார்க்காக இருக்கும், அது கொஞ்சம் லைட் ஷேட் ஃபேன்சியாக இருக்குது.
லைட் ஷேட்ல இருக்குங்க. ஓகே, இது என்ன பிரைஸ் வருதுங்கண்ணா?
இது உங்களுக்கு அதே ரேட்டே கொடுக்கலாம்.
நூத்தி நூத்தி
நூத்தி பத்து ரூபா.
ஆமாம், நூற்றி இருபதுங்க.
நூத்தி இருபது.
இருபது ரூபா
ஆமாம், நூற்றி இருபது இது.
ஸோ நல்லா சூப்பரா இருக்குங்க.
ஆமாங்க, இது நீங்கள் வந்து கொஞ்சம் அதிக பீஸ் வாங்கும் போது வியா வியாபாரிங்களுக்கு இன்னும் கூட நம்ம கம்மி பண்ணி தரலாம்.
நல்லா திக்னா இருக்கு. திக்கா இருக்கு. இன்னுமே கம்மி பண்ணிக்கலாம்.
கம்மியா தருவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா இப்ப நம்ம சொல்றது எல்லாமே ரீட்டைல் ரேட் தான் சொல்லிட்டு இருக்கோம். ஹோல்சேலுக்கு வந்தீங்கன்னா இன்னுமே நீங்க கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
இதுனா
இது பாருங்க, இது சென்னிமலையிலேருந்து தயாராகுது.
நெக்ஸ்ட் காட்டுங்கண்ணா.
எல்லாமே ஓன் ப்ராடக்ட் தான்.
சென்னிமலை எல்லாமே
ஆமாம் ஆமாம் ஆமாம், சென்னிமலையிலேருந்து தயாராகிறது தான்.
சென்னிமலை பெட்ஷீட்டாங்கண்ணா. வா, பெட்ஷீட்டுக்கு பேர் போனதே சென்னிமலை தான்.
பேர் போனது சென்னிமலை
ஆமாங்க, அதுலேருந்து தயாராகுது.
சோ அது வந்து உங்களோட ஓன் தயாரிப்புங்கண்ணா.
ஆமாம், அதனால நம்ம உங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
இங்க பாருங்க மக்களே, சொந்த தயாரிப்பு சென்னிமலை பெட்ஷீட் நேரடியா விற்பனை பண்றாங்க. நீங்க ஹோல்சேல் பிரைஸ்க்கு ரீட்டைல் வாங்கிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க. பெட்ஷீட்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஹோல்சேலுக்கு வாங்குனீங்கன்னா இப்ப சொல்ற ரேட்டோட இன்னும் கம்மியான பட்ஜெட்டுக்கு நீங்க வாங்கிக்கலாம்.
கம்மியாக கொடுக்கலாம்.
இது வந்து என்ன ரேட்டுங்களா?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வருங்க.
நூற்றம்பது
ஒன் ஃபிஃப்டி.
ஆமாம் ஆமாம்
ரூபா வரும். ஒன்று மட்டும் ஓப்பன் பண்றீங்களா?
அந்த ப்ளூ ஓபன் பண்ணுங்கண்ணா.
எப்படி இருக்குன்னு பாத்துக்கிட்டோம் மக்கள். ஏன்னா சென்னிமலை பெட்ஷீட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரு வீட்டுக்கு நாலு கூட தேவைப்படும்.
யூஸ் பண்ணீங்க சென்னிமலை பெட்ஷீட்டை தவிர வேற எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா முதல்ல காமிச்சது இது பாருங்க, முதல்ல காமிச்சதோட ரொம்ப பெருசு,
கொஞ்சம் லென்த்தாவே இருக்கும் நல்லா பாருங்க.
ஓ சூப்பர். இங்க பாருங்க,
லென்த்தாகவும் வரும்,
ஆஹ் நல்லா ஒரு ஆள் பொத்தி படுக்கலாம் நல்லா.
நல்லா லுக்காகவும் இருக்கும்.
நல்லா இருக்குங்க. சோ உங்களுக்கு கலர்ஸும் சூப்பர் சூப்பரா இருக்குங்க.
கலர்ஸ் எல்லாமே நல்லா டார்க் கலருங்க
நல்லா இருக்குங்கண்ணா.
ஏன்னா இது த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நம்மகிட்ட கிடைக்கும் இல்லையா?
உங்களுக்கு. ஆ இருக்குங்க,
சரி
ஆனா எவ்வளவு ஆயிரம் பீஸ் வேணாலும் ஆர்டர் போட்டுக்கலாம் இல்லைங்களா?
எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம், எவ்வளோ வேணால்.
சோ கடைக்கு வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறீங்க கூட டைரக்டா எங்க கிட்ட வாங்கிக்கலாங்க.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஓகேங்க. நான் நெக்ஸ்ட் என்ன பெட்ஷீட்டுங்கண்ணா?
வச்சுட்டு முதல்ல காமிச்ச மாதிரி லென்த்து அதே மாதிரி லென்த்து இதெல்லாம் வருங்க,
சரிங்க சரிங்கண்ணா.
சரிண்ணா.
பர்த்து வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் பெட்ஷீட் இருக்கு.
சரிங்க. இது சென்னிமலை பெட்ஷீட் தான்.
இது ஆமாம் ஆமாம் ஆமாம், இது வந்து பியூர் காட்டன் இருக்குது. உங்களுக்கு சோலாப்பூர் காட்டன் தான் உங்களுக்கு நல்ல நேம்
நல்லா
ஆ சோலாப்பூர்
இருக்கு.
இருக்குங்க. ஓ
ஆமாம்,
காட்டன் இல்லையா?
சூப்பர் சூப்பர்.
இது வந்து நீங்கள் வருஷம் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இது அந்த அளவுக்கு நான் எந்த நல்லா கூலிங்காக இருக்கும்.
ஓகே, நல்லா கூலிங்கா இருக்கும். ஏங்கண்ணா சம்மர்ல யூஸ் பண்ணலாம், விண்டர்ல யூஸ் பண்ணலாம், குளிர் காலத்துல யூஸ் பண்ணிக்கலாங்க.
சம்மர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னும் அதே ரேட்
இது உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி வரும்.
ஒன்
ஒன் ஃபிஃப்டி தான் வருதுங்களா?
வரும்.
ஆனா ரீட்டைல் பிரைஸே ஒன் ஃபிஃப்டி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் வந்து
சூப்பருங்கண்ணா.
ஹோல்சேலுக்கு இன்னும் பத்து ரூபா இருபது ரூபா கம்மியா
ஆமாம், நீங்கள் காட்டன் வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு நீங்கள் இந்த ரேட்டுக்கு இந்த மாதிரி பேசி வாங்குவீங்க.
வாங்கும்போது கலர்ஸ் பாருங்க, மல்டி கலர்னு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு.
கலர்ஸ் வந்து மல்டி கலர், சிங்கிள் கலர் இருக்குது.
ஓகேங்கண்ணா. அடுத்து
ஆமாம், இது
கோவிந்தராஜா பெட்ஷீட்
பெட்ஷீட்
கோவிந்தராஜா பெட்ஷீட்டு.
எல்லாரும் நிறைய பேர் கேட்பாங்க இல்லையா?
அண்ணா ஒரு ஐநூறு ரூபா வருமா நம்ம கிட்ட?
ஆமாம், எதுங்க?
கோவிந்தராஜா பெட்ஷீட் ஒரு ஐநூறு ரூபா வருமா?
இல்லைங்க இல்லைங்க இல்லை
நானூத்தம்பது, நானூறு?
முந்நூறு ரூபா முந்நூறு ரூபா முந்நூறு ரூபா
இல்லைங்க இல்லைங்க, வெறும் இரநூத்தி ஆமாங்க, வெறும் இரநூத்தி
அண்ணா அதை விட கம்மியா?
இருநூத்தி இருபது ரூபா இருபது ரூபா.
முப்பது. ஆமாம், இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு தரோம்.
ஓ சூப்பருங்கண்ணா.
உங்களுக்கு அதிக பீஸ் வாங்கும்போது உங்களுக்கு இன்னும் அதை விட கம்மியாகவே கொடுக்குறாங்க ஹோல்சேலுக்கு.
இன்னும் அதுவுமே கம்மியாகுங்க. ஹோல்சேலுக்கே இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு தர்றீங்களா?
ஆமாம், ஹோல்சேலுக்கே கொடுக்குறோம்.
அண்ணா நம்ம ஈரோட்டே பிச்சு சாப்பிட்டீங்க.
ஆஹா அவங்க ரீட்டைல்ல சொல்லிட்டு இருக்காங்க,
ஆமாம்
ஆஹ்
ஹோல்சேலுக்கு இன்னும் கம்மியா தருவாங்க.
ஆமாம் ஆமாம், ஹோல்சேலுக்கு இன்னுமே நாங்கள் கம்மியாக தரோம்.
ஓ ஹோல்சேலுக்கு இன்னும் கம்மியாங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்குறவங்களுக்கு இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு தரோம்.
கண்டிப்பா இது வந்து
நீங்கள் வியாபாரிங்களுக்கு நாங்கள் இன்னமும் கம்மி பண்ணி தருவோம்.
அண்ணா இன்னும் ஹோல்சேல் கேக்குறப்ப கம்மியா வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், இன்னும் ஆமாம் கம்மியாக நாங்கள் தரோங்க.
இன்னும் எவ்வளவு கம்மியாகும் நான் ஹோல்சேலா எடுத்தோம்னா?
உங்களுக்கு பத்தஞ்சு நம்ம கம்மி பண்ணி கொடுக்கலாங்க.
கம்மியா இருக்கும்.
இருபது ரூபா கம்மி பண்ணி.
சூப்பருங்க.
ஆமாம், நீங்கள் கட்டாக எடுக்கும்போது உங்களுக்கு ரீசனபிள்.
அது கோவிந்தராஜா பெட்ஷீட் சென்னிமலையில இருந்து நேரடியா தயாராகி தறியில இருந்து ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம்
சோ இந்த மாதிரி பெட்ஷீட் நீங்க இது வரைக்கும் நீங்க ஐநூறு அறுநூறு கிலோ வெளியில வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்
சோ ரீட்டைலுக்கும் உங்களுக்கு ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன்.
ஆமாம்.
வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு நீங்க வாங்கலாம். அப்படியே பாதி ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க தறி விலைக்கு. சோ கண்டிப்பா நம்மளோட ஏசி ஈஸ்வரன் ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டோட இல்லை.
சோ ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிள்.
ஆமாம்,
ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி இப்பவே உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணுங்க.
உங்களுக்கு அறுபதுக்கு தொண்ணூறு ஷூராக வரும்.
சரிங்கண்ணா.
நல்லா ரெண்டு ஆள் போத்துற அளவுக்கு நல்லா அகலம் ஜாஸ்தி வரும்.
பெருசா இருக்கு
ஆமாம்,
நல்லா பெருசா இருக்கும்.
இல்லையா?
ரொம்ப பெருசாக இருக்குங்க இது.
சூப்பர்ண்ணா.
சூப்பர்ண்ணா. கலர்ஸ் இதுல எவ்வளவு கலர் கிடைக்குங்கண்ணா?
ஆமாம், நீங்கள் வெளியே நீங்கள் கலர்ஸ் நிறையா இருக்குதுங்க. உங்களுக்கு இருபது கலர்ஸ் மேலே இருக்கலாம்.
நல்ல திக்னஸ்ங்க. நீங்க
எல்லாமே
டிசைன் இருக்கலாம்.
பெட்ஷீட் விரிச்சுக்கலாம்.
இங்கதான் வச்சிருக்காங்க.
ஆமாம், டிசைன் நிறையா எடுத்துருக்காங்க.
பாருங்க, நிறைய அவைலபிள்.
எல்லாமே இருக்கு.
இங்க பாருங்க. சோ இதுல கலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ் அவைலபிள். டிசைன்ஸும் உங்களுக்கு இங்க பாருங்க. இதெல்லாம் சூப்பர் சூப்பரான டிசைன்ஸுங்க. சோ இதெல்லாம் சான்ஸே இல்ல, கண்டிப்பா விசிட். இதெல்லாமே சிங்கிள்
இது
சூப்பரா இருக்குண்ணா.
பெட்ஷீட்டாங்களா?
ஆமாம் ஆமாங்க, சிங்கிள் பெட்ஷீட் தான் உங்களுக்கு அறுபது தொண்ணூறு வருதுங்க.
எவ்வளவு ரேட்டுங்க அது?
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயில் கிடங்கு வீதியில ரெண்டாவது கடையா இருக்குதுங்க.
ரெண்டாவது கடை இல்லையா?
ஆமாங்க.
சரிண்ணா.
உள்ள வந்தீங்கன்னா
தேசி
தேசி ஈஸ்வரன்.
அண்ணாவை பாத்தீங்கனாலே உள்ள வந்துருங்க.
உள்ள முன்னாடி தான் இருப்பாரு.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே வாங்கிட்டு போயிடலாம். அண்ணா தான் முன்னாடியே உட்காந்துருப்பாரு.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஈரோட்லயே நம்ம கிட்ட தான் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. எதுனாலும் ஸ்காலிங்ல போயிட்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.
நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆ
இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க.
ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. சோ இந்த மாதிரி பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காகட்டும், யாராவது ஷாப் வச்சிருக்கீங்க, இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க பாதிக்கு பாதி லாபத்துல சேல்ஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு தறி விலைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பரான ஷாப்க்கு நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க பிசினஸ்.
இது சொல்லுன்னா இதோட ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே முந்நூற்றம்பது ரூபா சொல்லுவாங்க.
பிரைஸ் என்னங்கண்ணா?
ம்
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பது ரூபா தான்.
இரநூத்தி எண்பது ரூபா
அவ்வளவுதானுங்களா?
ஆமாம், உங்களுக்கு கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபா வந்து கம்மியாகுங்க வெளியே
சூப்பருங்க. கண்டிப்பா நாங்க இந்த வீடியோ
கம்மியாகுது. எழுபது ரூபா கம்மியாகுங்க.
வாங்குறதுக்கு நம்மகிட்ட வாங்குறது கம்பல்சரி.
வெளியெல்லாம் வாங்கினா எழுபது ரூபா கம்மி.
கம்மியாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறுக்கு நூலுங்க. முறுக்கு நூலில் பெட்ஷீட்டு நல்லா சாஃப்ட்னஸ் நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும்.
ஓ, முறுக்கு நூல் எல்லாமே த்ரெட்டுங்க, பிரிண்ட் எல்லாம் கிடையாது. எல்லாமே நூலு, தறியில நெய்யற நூல்ல தான் செஞ்சிருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
வீடியோ பார்க்க பார்க்க எங்களுக்கே அந்த ரேட் சொல்லும் போது ஷாக்கிங்கா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கும் ஷாக்கிங்கா தான் இருக்கும். பிரைஸ் அவ்வளவு கம்மியா கொடுத்துட்டு இருக்காங்க. சோ விசிட் பண்ணுங்க. ஈரோட்ல இருந்தா மட்டும் தான் நீங்க எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த நாட்டுல இருந்தாலும் பல்க் பர்ச்சேஸ் கண்டிப்பா பண்ணிக்கலாம். இப்ப கேட்ட ரேட் எல்லாமே உங்களுக்கு ரீட்டைல் ரேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னுமே ஹோல்சேலுக்கு கம்மி பண்ணி தருவீங்க, அப்படிதானுங்கண்ணா?
கம் ஆமாம் கம்பல்.
கண்டிப்பா.
நம்ம கிட்ட இருக்கு இல்லையா?
ஆமாங்க, இது நம்மகிட்ட இருக்குங்க.
இது வந்து நார்மேட்டா?
ஆமாம், நீங்கள் வெளியே வந்து போட்டிக்கோவில் போட்டுக்கலாம்.
ஆ
உங்களுக்கு நல்ல மண் எடுக்கும்,
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா.
உங்களுக்கு நல்லா இருக்கும், ச இதாக இருக்கும். உங்களுக்கு நார் மேட்டு.
எவ்வளோண்ணா அது?
இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான் நான் கொடுக்குறோம்.
நூறு ரூபா தான் வருதுங்களா?
ஆமாம், நூறுரூவா தாங்க.
நூறு ரூபா தானுங்களா?
ஆமாம், நீங்கள் நூறுரூவா தாங்க.
நார்மேட் நூறு ரூபாயா?
நீங்கள் வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க.
சூப்பருங்கண்ணா.
ம் இரநூறுவாய் சொல்லுவாங்கண்ணா.
நம்மக்கிட்ட வந்து ஆமாம் லென்த்.
ரீட்டைல்லாம் இரநூறுவா.
ஆ, நானூறுக்கெல்லாம் விக்கிறாங்கண்ணா.
ஆமாம் உங்களுக்கு ஆமாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு சைஸு.
நான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, டிமார்ட்ல எல்லாம் பாத்திருக்கேன். பெரிய பெரிய இதுல ஹை ரேட் தான்.
இது சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டுக்கு முப்பதே வருதுங்க அகலம்.
சரி, சைஸும் பெருசா இருக்கு.
ஓ, பெருசா வேணும்.
ஆமாம், சைஸு ரொம்ப பெ- பெரிய சைஸுங்க.
ம்
ஓகே ஓகேண்ணா.
உங்களுக்கு நாங்கள் நூறுரூவாய்க்கே கொடுக்குறோம்.
இதுக்கடுத்து என்ன மேட் இருக்குண்ணா?
ஆமாம், இல்லை இதை பாருங்க.
ரப்பர் மேட் இருக்குங்களா?
ரப்பர் மேட்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ரப்பர் மேட்டு. இது வெளியே போடுற மாதிரி தான் வரும்.
நிறைய பேர் வந்து வெளியில
சரிண்ணா சரிண்ணா.
ஆமாங்க,
போர்ட்டிக்கோ பாத்ரூம்க்குலாம் போடுவாங்க வழுக்காம இருக்கிறதுக்கு. என்ன பிரைஸ் வருதுங்கண்ணா?
பெரிய
இதுவும் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸுக்கே கொடுக்குறாங்க.
ஹண்ட்ரட் ருபீஸ்.
பரவாயில்லண்ணா.
சூப்பர்ண்ணா,
எல்லாமே ஒரு இரநூறு ரூபாய்க்குள்ள பெட்ஷீட்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இரநூத்தி இருபது ரூபாய்க்குள்ளே முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
ஆமாம் ஆமாங்க,
ஐம்பது ரூபான்னு ஸ்டார்ட் ஆகி ஒரு இரநூறு ரூபாய்க்குள்ள இரநூத்தி இருபது ரூபாய்க்குள்ள எல்லாமே முடிச்சிட்டோம்.
இருக்கு இருக்குங்க.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்குது.
எனக்கு தெரிஞ்சு இருநூத்தம்பது கூட போகவே இல்லைங்க.
வாங்க கண்டிப்பா.
வீடியோ ஃபுல்லாவே இருநூத்தம்பது ரூபா பிரைஸ் எதுக்குமே சொல்லவே இல்லை. அந்த அளவுக்கு எல்லாமே வந்து கம்மியான இது பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
சூப்பர்.
ஸோ வாங்க, உங்களோட பட்ஜெட் தகுந்த மாதிரி நிறைய எடுத்துக்கலாம். மினிமம் டூ தௌசண்ட்க்கு நீங்க பை மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம கூட இணைந்திருங்க. Thanks for வாட்சிங். நன்றிண்ணா.
நன்றிங்க, வாங்க.